Hi friends, இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சூப்பராக நம்ம வந்து ஓரியோ பிஸ்கெட்டை வச்சு கேக் பண்ண போகிறோம். அது நம்ம எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறோம்? கேக் பண்ணுறதுக்குன்னா பிஸ்கட்டை வந்து ஓப்பன் பண்ணணுமா? ஓப்பன் பண்ணி
தனித்தனியாக பிரிச்சு
பிஸ்கட் தனியாக க்ரீம் தனியாக பிரிச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணுங்கள்.
இப்போ பிரிச்சு வச்சுக்கோங்க.
முடியுமா?
ம் ம்
ஓப்பன் பண்ண முடியுமா? க்ரீம் தனியாக வச்சுருங்க, பிஸ்கட் தனியாக வச்சுருங்க. இந்த கேக் பிடிக்குமா?
ம் ஆ
இந்த கேக் பிடிக்குமா? இது குழந்தைங்களாம் எப்படி சாப்பிடுவாங்க?
ஆ ஆ சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
குழந்தைங்களா? ஓகே.
நம்ம வந்து ஒரு பிஸ்கெட் வந்து பிரிச்சாச்சு. இப்போ நம்ம இன்னொரு பிஸ்கெட் வந்து பிரிக்கலாம். இதே மாதிரி இப்போ இதையும் பிரிக்க போகிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம இது பிரிக்கணும். வந்து நம்ம வந்து ரெண்டு பேக்கெட்டையும் பிரிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஈஸியாக கேக் செய்யலாம். இன்னொன்று, நம்ம இப்போல்லாம் என்ன மாதிரி கிட்ஸுக்கெல்லாம் எல்லாருக்குமே லீவ் விட்டாங்க. tv phone நம்ம வந்து பார்க்காம அம்மா கூட சேர்ந்து நம்ம இதே மாதிரி செஞ்சு பாருங்க. நம்ம cooking கற்றுக்கிட்ட மாதிரியும் இருக்கும், ஜாலியாகவும் இருக்கும். இப்போ வந்து நம்ம கேக் செய்யலாம் வாங்க. நம்ம வந்து இப்போ எல்லாத்தையும் பிரிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம பிஸ்கட் மட்டும் எடுத்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக இந்த மாதிரி பிரித்து பிச்சு பிச்சு நம்ம இது பிச்சு உடச்சி இதில் போட்டுக்கலாம்.
ஆமாம், மிக்சி ஜாரில் வந்து ஒரு பிஸ்கட்டை இப்படி 2 3 அப்படி உடச்சிட்டு போட்டுக்கலாம். ரொம்ப தூளாக உடைக்க வேண்டாம். 2-3 பீஸாக அப்படி கை வச்சு இப்படி பண்ணோம்னா அதுவே உடஞ்சிரும். அப்படி இது எதுக்குன்னா அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், எல்லாத்தையும் போட்டுக்கலாம். உனக்கு குக்கிங் வந்து இஷ்டமா?
ம் ம்
குட்டீஸ் எல்லாமே வந்து சமையல் கற்றுக்கலாம், தப்பு கிடையாது. வீட்டில் பெரியவங்களோட ஹெல்ப்போடு கற்றுக்கோங்க. தனியாக வந்து நீங்கள் ஸ்டவ்வெல்லாம் ஆன் பண்ணி இந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது. வீட்டில் அம்மா, பாட்டி, அப்பா, அக்கா பெரியவங்களாக இருந்தாங்கன்னா அவங்களோட ஹெல்ப்போடு நீங்கள் என்ன வேணாலும் குக்கிங் கற்றுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சா?
ம்
ஓகே, இப்போ நானும் ஹெல்ப் பண்ணுறேன். இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டோம், போட்டாச்சு. இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா, இதை ஃபஸ்ட்டு ஒரு தடவை லைட்டாக ஒரு சுற்று மட்டும் அரைச்சிட்டு வந்துக்கலாம்.
நம்ம வந்து இந்த பிஸ்கெட்டெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பொடியாக எடுத்துக்கணும்.
இப்போ நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, கொஞ்சமாக பால் வந்து சேர்க்க போகிறோம்.
ரொம்ப கிடையாது, கம்மியாக கம்மி கம்மியாக சேர்த்துட்டு எந்த அளவுக்கு பக்குவம் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க, இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க. வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள். இந்த மிச்ச பால் இருக்குது. சப்போஸ் ரொம்ப வந்து தண்ணி ஆகிடக்கூடாது, அதனால் பார்த்துட்டு நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். அடுத்ததில் என்ன சேர்க்க போகிறோம்னா ஒரு முட்டை. உடைக்க முடியாது தங்கம், வெயிட் தாங்க, வெயிட் தாங்க. ஒரே ஒரு முட்டை கூடு விழுந்துடும், அம்மா ஹெல்ப் பண்ணுறேன். ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். அடுத்ததில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா
இப்போ வந்து நம்ம வந்து பேக்கிங் பவுடர் வந்து நம்ம வந்து கால் டீஸ்பூன் வந்து இதில் போட்டுக்கலாம்.
பேக்கிங் சோடா இருந்தால் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு போட்டுக்கோங்க. பேக்கிங் பவுடர் இருந்துச்சுன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துட போகிறோம். மறுபடியும் அரைச்சிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம அரைச்சோன்னா இந்த மாதிரி கெட்டியாக வந்துருச்சு. நம்ம ஆல்ரெடி
அதாவது இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும். அதனால நமக்கு வந்து
இப்போ நம்ம ஊற்றின பால் வந்து கொஞ்சம் வச்சுருப்போம். அதை வந்து இப்போ கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம திருப்பி அரைச்சிக்கலாம்.
இப்போ வந்து அடுப்பில் இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக்கு பேன் இருந்தால் வச்சுக்கோங்க. வச்சுட்டு லைட்டாக சூடு வரட்டும், ரொம்ப கிடையாது. லைட்டாக சூடு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அளவாக இதை வந்து ஊற்றிக்கலாம்.
இப்போ நம்ம வந்து ஊற்றலாம்.
இல்லை அப்படியே அது வந்து வேகட்டும்.
பேன் கேக் மாதிரி. அம்மா பேன் கேக் மாதிரி.
ஆமாம், சூப்பராக இருக்கும். இது வந்து அப்படியே வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இதுக்கு சர்க்கரைலாம் எதுவும் தேவைப்படாது, ஏன்னா பிஸ்கட் நல்லா ஸ்வீட்டாக இருக்குது. இது அப்படியே வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி போட்டுக்க போகிறோம், வைக்க போகிறோம். ரொம்ப நேரம் விட்டுறக்கூடாது, அடியெல்லாம் ஒட்டாது, சூப்பராக வரும் நமக்கு. அப்படியே திருப்பி விட்டுட்டு இது ரெண்டு இன்னொரு சைடும் அப்படியே நம்ம வேகட்டும், வெயிட் பண்ணலாம். வெந்துருச்சு, பிளேட்டில் மாற்றிக்கலாம். அங்கே இருக்குது பிளேட்டு,
இப்போ வந்து இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம்.
பிளேட்டில் வச்சாச்சு. இதே மாதிரி மாவை மறுபடியும் ஊற்றி எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்துகிட்டு நல்லா அந்த மாதிரி மெல்ட் ஆனதுக்கப்புறமா இதை வச்சு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நான் வந்து வச்சுருக்கேன்.
இந்த பட்டர் வந்து
நல்லா வந்து சாஃப்ட் ஆயிடுச்சு. சாஃப்டானதுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம அந்த க்ரீம் வந்து சேர்க்க போகிறோம். ஓரியோ பிஸ்கோட்டோட க்ரீம் எடுத்திருந்தோம் இல்லையா, இதை வந்து சேர்த்து ஒன்றா வந்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம்.
இப்போ வந்து இந்த க்ரீம் எல்லாம் எடுத்து இதில் போட்டுடலாம்.
இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா விப்பிங் க்ரீம் இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா பட்டர்லேயே க்ரீம் இருக்குது, பட்டர் க்ரீம் இருந்தாலும் போட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம். நமக்கு அந்த மாதிரி பட்டர் க்ரீம் இல்லாதனால இப்போ நான் இந்த மாதிரி வந்து பட்டர் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது, விரும்பியும் சாப்பிடுவாங்க. அதில் அந்த க்ரீம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன்.
இப்போ வந்து நம்ம வந்து இந்த பட்டரையும் அந்த க்ரீமையும் இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து 4 பீஸ் கிடச்சிருக்கு. நம்மளுக்கு வந்து ஒரு கேக்குக்கு வந்து நம்மளுக்கு ரெண்டு பீஸ் வேணும். இப்போ நம்மளுக்கு வந்து 4 பீஸ் கிடச்சிருக்கு. அப்போனா 2 பீஸ் தான் வரும்.
சென்டரில் மட்டும் கொஞ்சம் நல்லா அப்ளை பண்ணணும். அப்படி இப்போ இன்னொரு பீஸ் எடுத்துகிட்டு இப்படி வச்சுக்கலாம். அப்படி வச்சுட்டு இப்போ என்ன பண்ணலாம், இப்படி அமுத்தி அமுத்தி விட்டுக்கலாம்.
அமுத்தலாம்.
அமுத்தணுன்னா ரெண்டும் நல்லா சைடில் அப்படி அமுத்தி லைட்டாக அமுத்தி கொடுத்தீங்கன்னா நல்லா அப்படியே ஒட்டிக்கும்.
சைடில் மட்டும் அமுத்திக்கலாம்.
இப்போ நம்ம இது மாதிரி பண்ணியாச்சு. சென்டரில் லைட்டாக அப்படி கட் பண்ணிக்கலாம். இதுக்கு நடுவில் நமக்கு நம்ம வந்து வச்சுருந்த நம்மளோட க்ரீமு அந்த பட்டர் எல்லாமே சென்டரில் இருக்குது. இது அப்படியே சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அதை சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்கு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ஓகே, நல்லா இருக்கா? ஓகேவா? உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனல் Niviya Food Makerக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான சம்மர் ஸ்பெஷலாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ரெசிபீஸ்லாம் மீட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய் சொல்லிடு.
பாய்.